ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து நான் மீஷோவில் ஒரு ஃபங்க்ஷனுக்கோசரம் ஒரு ப்ளவுஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ரெடிமேட் ப்ளவுஸு. அது வந்து designer blouse. அதை ஜஸ்ட்டு வந்து உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணி அதில் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ்ஸுன்னு சொல்லி நான் பார்த்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சில்வர் கலர் ப்ளவுஸு. நான் காமனாக நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்கிறதுக்கோசம் நான் வாங்கினேன். ஒவ்வொருத்தரும் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கே ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப ரேராக தான் சாரீ கட்டுறதுனால சரி அதில் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டாங்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒரு சூஸ் பண்ணேன். புடவையிலையும் இருக்குது, பட் அது ஸ்டிச் பண்ணுன்னா அதுக்கு மட்டும்தான் போட முடியும். சரி இந்த மாதிரி காமனாக ஒன்று வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏற்கனவே வந்து மீஷோவில் வாங்கியிருக்கேன், பட் டிசைனர் இது வாங்கலை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. பாருங்கள், designer blouse உண்மையாமே சூப்பராக இருந்தது. ரொம்ப அந்த காஸ்ட்டுக்கு ஒர்த்தாக இருந்தது. இதோட ரேட்டு வந்து 265 நான் வாங்கும்போது டிஸ்கவுண்ட் போக ஆஃபரில் நார்மல் ரேட்டு 280 அந்த மாதிரி இருக்கும். 265க்கு வந்து ரொம்ப ஒர்த்து தான். துணியும் முன்னாடி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே வந்து கிளாத் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பட் ஆனால் ஸ்டிச்சிங் வைஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு வந்து உள்ளே இருக்கிற நூலை இப்படி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த ஹூக் எல்லாமே நல்லா ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ஸ்டிச்சிங் வைஸ் பர்ஃபெக்டாக இருந்தது. பாருங்கள், துணியும் மேலே வந்து அந்த இது பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது. ஒர்க் பண்ணது நம்ம வாங்கி தைச்சோன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பாருங்கள், நான் ஒவ்வொரு ஸ்டிச்சிங்கும் பார்க்குறேன், நல்லா ஃபினிஷிங்கும் வந்து நல்லா இருந்தது. சரி, அது ஒவ்வொருத்தருக்கு வாங்குறதுக்கு ஒரு ஐடியாக்கோசரம் இந்த நான் வாங்கினதை வந்து பார்த்து நீங்கள் வாங்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன ப்ளஸ்ஸுங்கிறது சொல்கிறேன், அது பின்னாடி மைனஸும் சொல்கிறேன். இது துணி வந்து மேலே துணி சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதேமாதிரி ஸ்டிச்சிங்கும் நல்லா இருந்தது, ஃபினிஷிங் ஸ்டிச்சிங்கும் நல்லா இருந்தது. உள்ளே வந்து நம்ம ஓவர்லாக் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நெக்கோட இது கை இதெல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. ஹூக்கு தைக்கிறது எல்லாமே நம்ம தைக்கிறதோட இன்னும் நல்லாவே சூப்பராக இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். பாருங்கள், அதனால தான் க்ளோஸ்அப்லேயே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் எல்லாம் என்னென்ன இருக்குது எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சைஸ் மட்டும் வந்து நீங்கள் வாங்குறதோட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. என்னது 36 தான் என்னோடய அளவு, பட் நான் 38 வாங்கியிருந்தேன். ஏன்னா பத்தாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறக்கோசரம் ஒரு டவுட்டில் ஃபஸ்ட் டைம்னால. பாருங்கள், உள்ளே இந்த கிளாத்து, அப்புறம் இந்த மாதிரி கப்பு மாதிரி உள்ளே அவங்க அந்த இது வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் வேண்டான்னா.
நாட்டு வச்சுருந்தாங்க. நாட்டும் வந்து உள்ளே ஸ்டிச்சிங் எல்லாம் நல்லா பக்காவாக அந்த இருந்தது. நெக்கோட ஃபினிஷிங்கு, கீழே ஃபினிஷிங்கு, ஸ்டிச்சிங் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை, சூப்பராக இருக்குது. அளவும் வந்து நீங்கள் வந்து உங்கள் அளவோட கொஞ்சம் பெருசு வாங்கிக்கிறது பெட்டர். ஏன்னா இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் நார்மலோட கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், உள்ளே வந்து நீங்கள் வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆல்ட்ரபிள்னு தான் போட்டு வாங்கினேன். நீங்கள் ஆல்ரெடி இது வந்து பின்னாடி திருப்பி இருக்கேன் இப்போது. இதுங்க பாருங்கள், ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. ஸ்டிச்சிங் காமிக்கிறதுக்கோசரம் இது இப்போ திருப்பியிருக்கேன். ஆனால் இந்த துணி வந்து உள்ளே இருக்கிற துணி வந்து அவ்வளோ குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. நாம் நார்மலாக வந்து லைனிங் வைக்கிற மாதிரி காட்டன் கிடையாது, காட்டன் மிக்ஸ்டு தான் அது. பாருங்கள், ஸ்டிச்சிங் வைஸ் நோ இஷ்யூஸ். அதே மாதிரி துணி வந்து கொஞ்சம் ஆல்ட்ரபிள்னால உள்ளே வந்து துணி கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா இன்னொரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு உங்களுக்கு உங்கள் பாடி சைஸ்க்கு தகுந்த மாதிரி டைலர்ட்டை கொடுத்து கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. 265க்கு வந்து இது ஒர்த்து, இது ரொம்ப ரொம்ப ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கே வந்து லைனிங் வச்சுன்னா நம்ம லைனிங் துணி வாங்கி கொடுத்தாலே 200 சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம துணியோட எல்லா காஸ்ட்டும் சேர்ந்து 265 தான். ஸோ ரொம்ப ரொம்ப சீப்பு தான். ஆனால் நீங்கள் சைஸ் பார்த்து வாங்கணும். இன்னொன்று வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது தையல் நீங்களே உங்களுக்கு தையல் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் நீங்களே ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் கொடுத்து ஜஸ்ட் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் காஸ்ட் ஆகும். பட்டு உள்ளே எல்லாம் ரொம்ப நல்லா இதாக பாருங்கள். இந்த வந்து இது கப் சைஸ்க்கு அவங்க அந்த ரெடிமேட் ப்ளவுஸில் வந்து அந்த கப் இது உள்ளே வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருந்தது, ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதை நான் வந்து ஒரு ஓட்டை போட்டு எடுத்து விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஸ்டிச்சிங்கு உள்ளே எப்படி துணி இருக்கும் ஃபினிஷிங் காமிக்கிறக்கோசரம் பின்னாடி உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அது எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு ஐடியாவுக்கு தான், யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டால் எப்படி இருக்குமோ என்னன்னு தெரியாதுன்னா இதை இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு டீப்பாக அனலைஸ் பண்ணியிருக்கேன் அதை பற்றி. அதுக்கோசரம் தான் வந்து உங்களுக்கு எல்லாம் திருப்பி போட்டு அதில் என்னென்ன ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் சொல்கிறேன். மைனஸுங்கிறது உள்ள கிளாத் வந்து அவ்வளோ வந்து இதாக இல்லை. அதே மாதிரி கப் சைஸ் வந்து நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணும்போது கப் சைஸோடு ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அவங்க நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம ரெடிமேட் வாங்கும்போது அந்த கப் சைஸுங்கிறது இருக்காது. அவங்க ஒரு கப்பு மாதிரி அதில் வைக்கிறாங்க. பட் அது வந்து நம்மளுக்கு போட்டு பழக்கம் இருக்காது. ஸோ அதனால் நானே ரிமூவ் பண்ணிட்டேன். நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அதனால் வந்து நம்மளுக்கு அந்த முன்னாடி வந்து கம்ஃபர்டபுளாக அவ்வளோ ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் மாதிரி இருக்காது. பட் ஆனால் இது ரேர் யூஸுங்கிறதுனால நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வேறு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் நிறைய நேரம் கட்டிகிட்டு இருக்க மாட்டோம். நம்ம ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால நான் வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அதில் அப்படிங்கிறனால நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கும் ஓகேன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வச்சு கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் வாங்கி கொஞ்சம் அதில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் அப்படியே கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் இது வாங்கி எல்லாம் பண்ணி போட்டு பார்த்துட்டேன். முன்னாடி வந்து கழுத்து வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தது போட்டதுக்கப்புறம். நான் வந்து அதனால் கொஞ்சம் வந்து பிடிச்சி ரெண்டு பக்கமும் பிடிச்சி தைச்சிக்கலான்னு விட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் டைலரிங் ஒர்க் தெரியும். ஸோ அதனால் என்னென்ன அட்ஜஸ்ட் பண்ணலாங்கிறது கொஞ்சம் நானே பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்டையும் இதில் ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். ஆனால் வந்து உண்மையாலுமே வந்து நம்ம ரேர் யூஸுக்கு ரொம்ப காஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது not fair. அந்த மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு எவ்வளோ காசுனாலும் பர்ஃபெக்டாக வேணும்னா நீங்கள் வெளியில் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அது அவங்கவுங்க விருப்பம், அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாம் பொறுத்து தான். நம்ம வந்து இதில் ரெடிமேட் ப்ளவுஸில் நான் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பாருங்கள், இந்த கப்பு உள்ளே இருக்கும். நான் என்ன பண்ணேன், அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்கிறதுனால ஒரு மாதிரி இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். அந்த நார்த் சைடில் பீப்புளெல்லாம் இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு அதுக்கு பழகிடுச்சு. ஸோ நம்ம வந்து நம்மளுக்கு இந்த பழக்கம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து சின்னதாக அதை ஓட்டை மாதிரி கட் பண்ணி அதை வந்து வெளியில் எடுத்துட்டேன், ரெண்டு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறதையும். அதுக்கப்புறம் தான் அதை வந்து அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் வந்து கையில் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை உள்ளுக்குள்ளே மடித்து விட்டு தைச்சிக்கலாம், இல்லது மிஷின்லேயும் கூட தைச்சிக்கலாம். சும்மா சின்ன ஓட்டை போடுங்க, பெருசாக அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது பண்ண வேண்டாம். ஸோ அதனால தான் அது எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு அதை காமிச்சிருக்கேன். நான் செஞ்ச ஐடியா தான். பட் ஒவ்வொருத்தரும் இதுக்கு மேலேயும் நல்லா ஃபேராக பண்ணுறவங்கள இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இப்படி பண்ணிட்டேன். நான் இப்படி தான் பண்ணி ஏற்கனவே ஒரு 4 ப்ளவுஸ் வச்சுருக்கேன், ரெடிமேட் ப்ளவுஸு. அது வந்து இங்கே லோக்கலில் வந்து நான் தீபாவளி டைம் பர்ச்சேஸ் பண்ணது. ஆன்லைனில் வந்து ஒர்க் பண்ணது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது பண்ணேன், வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் அதோட எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லி ரிவ்யூஸ் மாதிரி இருக்கட்டும், யாராவது வாங்குறவங்களுக்கு யூஸாக இருக்கிறதுனால இந்த வீடியோவை எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கினப்போ. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து கொஞ்சம், அதாவது நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஸ்டிச்சிங்கில் இருக்கிற மாதிரி கிடைக்காது கொஞ்சம். பட் ஆனால் ரேர் யூஸ்க்கு ஓகே, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒர்க் ப்ளவுஸை பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா அழகாக இருக்குது.
வெளியில் அந்த கிளாத் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உள்ளுக்குள்ளே தான் வந்து பியூர் காட்டன் கிடையாது, மிக்சடாக இருக்குது அந்த துணி. ஸோ அதை வந்து ரொம்ப நேரம் நம்ம போட்டுட்ருக்க முடியாது. ஃபங்க்ஷன் வரைக்கும் ஓகே தான். 1 or 2 days நம்ம போடுவோம், திரும்ப எடுத்துகிட்டு வந்து வைப்போம், திரும்ப அந்த மாதிரி ரேர் யூஸ்க்கு கண்டிப்பாக இது போதும். நம்மளும் டிசைன் ப்ளவுஸ் போட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அதில் இன்வெஸ்ட் பண்ணாமலும் அதை போட்டுக்கிட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ கொஞ்சம் பட்ஜெட்டாக ஃபீல் பண்ணுறவங்க அதை மாதிரி வாங்கி இது மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதுலேருந்து ரிமூவ் பண்ணது இதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட்டு வந்து முன்னாடி இந்த கப் சைஸ் வந்து நீங்கள் கொடுத்து ஆல்ட்ரு பண்ண அப்புறம் 8 வந்து இது ஹூக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹூக்கு அவ்வளோ சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அது ஸ்டிச்சிங்லலாம் ஒரு குறையும் கிடையாது. நார்மல் ஸ்டிச்சிங்கோட நம்ம கடையில் கொடுக்குறதோட அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணலாம். நான் சொன்ன பாயிண்ட் மட்டும் வச்சுக்கோங்க. ரொம்ப அந்த நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி போடுற அந்த கப் சைஸ் வந்து இது கொஞ்சம் சரியாகாது முன்னாடி மட்டும். மற்ற ஓவராலாக ஓகேவாக தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. மீஷோவில் வாங்கினேன் நான். Thank you for வாட்சிங் my video friends. Bye friends.